கோயம்புத்தூர் அன்னபூர்ணான்னு ஒரு ஹோட்டல் இன்னைக்கு இந்தியா லெவல்ல பெரிய லெவல்ல இன்னைக்கு ஃபேமஸ் ஆகி பேசிட்டு இருக்கிற காரணம் அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனரோட ஸ்பீச் தான். அந்த ஸ்பீச் உண்மையாலுமே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு அன்னபூர்ணா போயிட்டு க்ரீம் பண்ணு, ஜிலேபி, மிக்சர் மூணுத்தையுமே வாங்கிட்டேன். ஏன்னா மூணுமே டிஃபரெண்டான GST இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. அதை செக் பண்ணலாங்கிறதுக்காக அன்னபூர்ணா போயிருந்தேன். இன்னைக்கு காலையில கிளம்பி வீட்டு பக்கத்துல இருக்கிற அன்னபூர்ணாக்கு போய் அன்னபூர்ணால காலையில டிஃபன் முடிச்சாச்சு. ஆனா டிஃபன்ல பில் பாத்தீங்கன்னா 5% தான் போட்டிருக்கேன். அந்த பில் நான் போடுறேன் பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து க்ரீம் பண்ணு கேட்டா க்ரீம் பண்ணு இல்லைன்ட்டாங்க. 10 மணிக்கு தான் வருனாங்க. 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி இன்னைக்கு க்ரீம் பன் வாங்காம போகணும்னு சொல்லி கரெக்டா 10 மணிக்கு க்ரீம் பன் வந்து இறங்குது பாருங்க. அந்த லோடு அப்படியே எடுத்து வைக்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கு கிரீம் பண்ணு. அதுக்கப்புறம் ஜிலேபி வாங்கியிருந்தேன். ஏன்னா ஜிலேபிக்கு வந்து 5% தான் சொல்லியிருந்தாரு. அதனால ஜிலேபி வாங்கியிருந்தேன். மிக்சருக்கு வந்து அதாவது கார வகைகள் எல்லாத்துக்குமே வந்து 12% தாங்க. அதனால மிக்சர் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருந்தேன். இப்படி 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த கிரீம் பன் வாங்கின எனக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். என்னன்னு கேக்குறீங்களா? கிரீம் பண்ணோட பில் பாருங்க. கிரீம் பன் பில்ல தெளிவா 5% தான் போட்டிருக்காங்க GST. ஆனா அவர் சொன்னது வந்து 18% சொல்லியிருந்தாரு.
ஒரு பன்னுக்கு GST கிடையாது. பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு 18% ஆயிரும்.
மிக்சர் பில் பாருங்க, 12% தான் போட்டிருக்காங்க. அது கரெக்டா 12% தான் இருக்கு. ஜிலேபியில் 5% தான் போட்டிருப்பாங்க. அதாவது கிரீம் அண்ட் ஸ்வீட் தான், ஜிலேபி ஸ்வீட் தான். ஜிலேபியில் வந்து 5% தான் பில் போட்டிருக்கு பாருங்க. கைஸ், இப்போ இந்த கிரீம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, கிரீம் நல்லா பெரிய சைஸா தான் இருக்குது. பாருங்க, கிரீம் ஃபுல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு கிரீம் இருக்கு பாருங்க. இந்த கிரீம் பாத்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு செம ஒர்த் டேஸ்ட். 5% GST தான் நான் வாங்கியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி 18% இருக்குன்னு ஓனரே சொல்லியிருந்தாரு. ஆனா நீங்க அந்த 18% வாங்கியிருந்தீங்கன்னா ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 20 ரூபாய் கிரீம் இன்னைக்கு இந்தியா லெவல்ல பேசப்பட்ட கிரீம் நான் 5% வாங்கிட்டேன். நீங்களும் 5% வாங்கினது இல்லைன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி லைக் பண்ணிருங்க.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.